Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கலுக்கான திகதிகள் எல்லாம் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அது தொடர்பாக என்ன நிலவரம் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொலியிலும் பேச போகின்றோம். அதன்படி உள்ளூராட்சி தேர்தலுக்கான கட்சிகள் தங்களை தயார்படுத்தக்கூடிய வேலை திட்டங்களில் கொஞ்சம் துரிதமாக இறங்கி இருப்பதாக தெரிகின்றது. அது தொடர்பாக இந்த காணொலியில் பேசலாம். இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொலிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வழக்கம் போலவே எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உள்ளூராட்சி தேர்தலிலே குறிப்பாக இரண்டு கட்சிகள் தொடர்பாக இன்றைய தினம் பார்க்க போகின்றோம். அதன்படி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி வடக்கில் நாடாளுமன்ற தேர்தலின் போது தான் நேரடியாக களமிறங்குவதற்கான ஒரு ஏற்பாட்டை செய்திருந்தது. தன்னுடைய நேரடி வேட்பாளர்களை மொட்டு சின்னத்தில் களமிறக்கி இருந்தது. இதுவரையிலுமான தேர்தல்களிலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வடக்கில் தன்னுடைய சின்னத்தில் போட்டியிட்டது என்பது 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற பொது தேர்தலில் தான். அதற்கு பிறகு என்ன வகையான அரசியலை அவர்கள் செய்ய போகிறார்கள், குறிப்பாக வடக்கில் எப்படிப்பட்ட அரசியலை மேற்கொள்ளப் போகிறார்கள் என்பது தொடர்பான ஒரு கேள்வி இருந்து கொண்டே இருந்தது. காரணம், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தேசிய ரீதியாக தன்னை வலுவாக கட்டமைத்து கொண்ட ஒரு கட்சியாக இருந்தது. யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வந்தவர்கள் மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான ராஜபக்சக்கள் அல்லது அவர்களினுடைய அரசாங்கம் தான் என்கின்ற அடிப்படையில் இலங்கையில் அவர்களை அசைக்க முடியாத ஒரு நிலைக்கு தாங்கள் கொண்டு வந்து விட்டதாக ஒரு நம்பிக்கை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினருக்கு இருந்தது. ஆனால் கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கம் அமைக்கப்பட்ட பிறகு நாடு எதிர்கொண்ட இந்த பொருளாதார பின்னடைவு மற்றும் அவர்களால் அதற்கு பல்வேறுபட்ட காரணங்கள் சொல்லப்பட்டாலும் இந்த அரசாங்க காலப்பகுதியில் நாடு எதிர்கொண்ட பொருளாதார பின்னடைவு காரணமாக ஒரு மிகப்பெரிய மக்கள் எழுச்சி இடம்பெற்றிருந்தது. உங்களுக்கு தெரியும், இந்த அரகலய போராட்டத்தின் காரணமாக ராஜபக்ச தரப்பினருடைய இந்த ஆட்சி கவிழ்க்கப்பட்டிருந்தது. இந்த ஆட்சி கவிழ்க்கப்பட்ட பிறகு பல்வேறுபட்ட அரசியல் மாற்றங்கள், இப்பொழுது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தங்களுக்கான அதிகாரத்தை பிடித்து கொண்டது உட்பட பல்வேறுபட்ட அரசியல் மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருந்தாலும் ஆட்சி கவிழ்ப்புக்கு உட்படுத்தப்பட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எப்படி தன்னை மீள நிலைநிறுத்தப் போகிறது என்பது தொடர்பான ஒரு அவதானிப்பு தேசிய ரீதியில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது தெற்கிலே பல்வேறுபட்ட உள்மட்ட கூட்டங்கள், தனிநபர் கூட்டங்கள் அல்லது குழுக்களுக்கு இடையிலான கூட்டங்கள் என்று படிப்படியாக தன்னை வளர்த்துக் கொள்வதில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கவனம் செலுத்தி வருகிறது. வடக்கில் தெற்கோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மீதான ஒரு அதிருப்தி நிலவுகிறது. அவர்கள் இந்த யுத்தத்தை அடிப்படையாக கொண்ட யுத்தத்தின் போது நிகழ்ந்த சம்பவங்களை அடிப்படையாக கொண்ட ஒரு அதிருப்தி பரவலாக இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது தேசிய ரீதியாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தன்னை மீள் கட்டுமானம் செய்ய வேண்டுமாக இருந்தால் வடக்கு கிழக்கில் தமிழர் தாயக பகுதிகளில் அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. வடக்கிற்குள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எப்படிப்பட்ட அரசியல் காய் நகர்த்தல்களை மேற்கொள்ளப் போகிறது என்கின்ற அவதானிப்புகளுக்கு மத்தியில் தான் கடந்த 2024ஆம் ஆண்டு நேரடியாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மொட்டு சின்னத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் களமிறங்கி இருந்தது. சரி, அது அப்படி இருக்கின்ற பொழுது அதில் அவர்கள் பெற்றுக்கொண்ட வாக்கு என்பது எண்ணிக்கை அளவில் மிகச் சொற்பமான வாக்காக இருக்கின்ற சூழ்நிலையில் படிப்படியாக தங்களை நிலைநிறுத்துவதற்கான அல்லது தங்களுடைய அரசியலை முன்னே நகர்த்துவதற்கான நடவடிக்கைகளை அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்பொழுது இரண்டு விடயங்களை மிக முக்கியமாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன செய்திருக்கிறது இந்த உள்ளூராட்சி தேர்தல் காலப்பகுதியில். நேற்றைய தினம் தமிழ் சிரேஷ்ட ஊடகவியலாளரான மதனவாசன், ஏபி மதன் என்று அறியப்படுகின்ற மதனவாசனை கிளிநொச்சி நிர்வாக மாவட்டத்தினுடைய பிரதான அமைப்பாளராக நியமனம் செய்திருக்கிறது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன. அவர்கள் ஏற்கனவே கீதநாத் காசிலிங்கம் என்கின்ற கொழும்பில் இருந்து அரசியல் செய்த அல்லது ஒரு டிப்ளோமேட்டிக் தரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரை யாழ் மாவட்டத்திற்கான பிரதான அமைப்பாளராக களமிறக்கி 2024ஆம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற பொது தேர்தலில் பிரதான வேட்பாளராக களமிறக்கி தங்களுடைய அரசியல் நடவடிக்கையை ஆரம்பித்திருந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இந்த உள்ளூராட்சி தேர்தலின் போது ஏபி மதன் என்கின்ற சிரேஷ்ட ஊடகவியலாளரை கிளிநொச்சி நிர்வாக மாவட்டத்திற்கான பிரதான அமைப்பாளராக களமிறக்கி இருக்கிறார்கள். இது ஒன்று. இதன் மூலமாக மிகவும் பலரால் அறியப்பட்ட ஒரு முகமாக இருக்கின்ற மதனவாசனை கொண்டு தங்களுடைய அடுத்த கட்ட அரசியல் நடவடிக்கைகளையும் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலையும் எதிர்கொள்வதற்கு அவர்கள் தயாராக்கி வருகிறார்கள். இது ஒன்று. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சிக்கு இருக்கக்கூடிய அவர்களுடைய கட்சி அங்கத்தவர்கள் அல்லது வடக்கில் இருக்கக்கூடிய கட்சி அபிமானிகளை கொண்டு இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலை போலவே அவர்கள் மொட்டு கட்சி மூலமாக முழுமையாக எதிர்கொள்ள முடியுமா என்றால் வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது, அப்படி அல்ல என்று. எனவே அவர்கள் இன்னும் ஒரு கட்சியினரோடு இணைந்து இந்த தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும். அதுதான் சரியான முடிவாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் EPDP-ஓடு கரம் சேர்வதற்கான பேச்சுவார்த்தைகளில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஈடுபட்டு வருகிறது. EPDP தொடர்பாக பார்ப்பதாக இருந்தால் EPDP-யினுடைய செயலாளர் நாயகம் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கடந்த 30 ஆண்டுகளாக நேரடி மக்கள் வாக்கு மூலமாக பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை கொண்டிருந்தவர். அமைச்சராகவும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் கடந்த 30 ஆண்டுகளாக பாராளுமன்றத்தில் அங்கம் வகித்திருந்த முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கடந்த 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்த நாடாளுமன்ற பொது தேர்தலின் போது மக்களால் தெரிவு செய்யப்படவில்லை. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் EPDPக்கு ஒரு தேசிய அரசாங்கத்தில் இருந்த அல்லது ஒரு தேசிய கட்சியுடனான ஒன்றிப்பு என்பது தேர்தல் காலத்திற்கான ஒரு கூட்டிணைவு என்பது புதிதான ஒரு விடயம் இல்லை. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியோடு சேர்ந்து இந்த 2025ஆம் ஆண்டு உள்ளூராட்சி சபை தேர்தலை எதிர்கொள்வதற்கான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வருகிறது. இந்த பேச்சுவார்த்தை வெற்றியளிக்குமா என்பது இப்பொழுது இந்த காணொலியை பதிவு செய்கின்ற வரையிலும் தெரியாத ஒரு விடயமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் என்னுடைய தனிப்பட்ட கருத்து ஏறக்குறைய இது சரியாக வரலாம் என்கின்ற ஒரு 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 கருத்து எனக்கு இருக்கிறது. இது என்னுடைய சுய கருத்து. இப்படி சரியாக வந்தால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்ன செய்யும் என்றால், வீணை சின்னத்தில் தன்னுடைய ஒரு சில வேட்பாளர்களை அவர்களுக்கு வழங்கி வீணை சின்னத்தின் ஊடாக இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை எதிர்கொள்வதற்கு தயாராகி வருகிறது. இந்த பேச்சுவார்த்தைகள் எப்படி அமைய போகின்றன, EPDP SLPP இந்த கூட்டு எவ்வளவு தூரம் சாத்தியமாக போகிறது, இந்த இரண்டு தரப்பும் இணைந்து எதிர்கொள்ளக்கூடிய இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை மக்கள் எப்படி எதிர்கொள்ளப் போகிறார்கள், நாடாளுமன்ற தேர்தலிலே SLPP பெற்றுக்கொண்ட வாக்கு வங்கியினுடைய விகிதாசாரம் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் அதிகரிக்கப்படுமா? ஆக குறைந்தது 1-2 உறுப்பினர்களையாவது இந்த மாநகர சபைக்கோ அல்லது வேறு எந்த பிரதேச சபைக்காவது SLPP பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றனவா என்பது எல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய இந்த அரசியல் மாற்றங்களின் ஊடாகத்தான் நாங்கள் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்படிப்பட்ட அரசியல் மாற்றங்கள் வருகின்ற பொழுது அது தொடர்பாக உங்களுக்கு செய்தியாக காணொலியாக தருவதற்கு Sukinthan Report தயாராக இருக்கிறது. Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்துங்கள். இன்னும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். நான் sukinthan. வணக்கம்.